அண்மை செய்தி. நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரள மாநிலம் வயநாட்டில் தமிழ்நாடு அரசு சார்பில் மருத்துவ முகாம் மற்றும் உதவி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவிகளை தமிழ்நாடு மருத்துவர்கள் குழுவினர் வழங்கி வருகின்றனர். முதலமைச்சர் MK Stalin உத்தரவின் பேரில் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் குழுவானது வயநாடு சென்று களப்பணியாற்றி வருகிறது. கேரள அரசுக்கு உதவ 2 மூத்த IAS அதிகாரிகளை நியமித்து உடனடியாக கேரளா செல்லுமாறு முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டிருந்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் 5 கோடி ரூபாய் நிதியை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் சென்று கேரள முதல்வர் பினராயி விஜயனிடம் நேற்று வழங்கியிருந்தார். வயநாட்டின் மேப்பாடி நிவாரண முகாமில் தேவைப்படும் உதவிகள் உள்ளிட்ட கூடுதல் விவரங்களை தெரிவித்திட அவசர உதவி மைய எண்களையும் தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. உதவிகள் உள்ளிட்ட கூடுதல் விவரங்களை தெரிவித்திட 9894357299, 9344723007 ஆகிய அவசர உதவி மைய எண்களை தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கிறது. முதலமைச்சர் உத்தரவின்படி தமிழ்நாடு அரசின் மீட்புக் குழு உடனடியாக வயநாடு சென்று முழுவீச்சில் மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். வணக்கம் தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
கேரளா மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட கடுமையான நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரண மீட்பு பணிகளை மேற்கொள்ள தமிழ்நாட்டிலிருந்து 2 IAS அதிகாரிகளான சமீரன் மற்றும் ஜானி டாம் வர்கீஸ் தலைமையிலான மீட்பு குழுவினை முதலமைச்சர் அவர்கள் அனுப்பி வைத்திருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சருடைய பொது நிவாரண நிதியிலிருந்து 5 கோடி ரூபாய் கேரளாவில் மாநிலம் வயநாடு ஏற்பட்ட கடுமையான நிலச்சரிவுக்கு இந்த நிவாரண நிதியும் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார். நேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள் கேரள முதலமைச்சரை சந்தித்து 5 கோடி ரூபாய்க்கான நிவாரண நிதியும் வழங்கியிருந்தார். இந்த நிலையில் அதற்கு முன்பே அந்த வயநாட்டில் ஏற்பட்ட அந்த சம்பவம் உடனடியாக முதலமைச்சர் அவர்கள் தமிழகத்திலிருந்து மீட்பு குழுவும் மருத்துவ முகாமும் உடனடியாக அமைப்பதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இதற்கான 2 IAS அதிகாரிகளை தலைமையில் மீட்பு குழுவை அனுப்பி வைத்தார். நேற்று காலையே பார்த்தீர்கள் என்றால் அந்த 2 IAS அதிகாரிகளுடன் அந்த குழு பேரிடர் அந்த நிவாரண மீட்பு பகுதிகளில் சென்று அந்த நிவாரண மீட்பு பணிகளை தீவிரமாக மேற்கொண்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டை சேர்ந்த மீட்பு குழுவினர் மெப்பேடும் சூரமலை ஆகிய பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண பணிகளில் தற்போது தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் பேரிடர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கிட குழுக்கள் அயராது தற்போது உழைத்து வருகின்றது என்றும், இதனிடையே நிவாரணப் பணிகளை ஒருங்கிணைத்திட வயநாட்டின் மேப்பேட்டில் செயல்படும் முக்கிய நிவாரண முகாமில் உதவி மையம் ஒன்றை தமிழ்நாட்டு மீட்பு குழுவினர் நிறுவியுள்ளனர். அங்கு உதவி, அதாவது குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் அந்த உதவி மையம் குறித்து 9894 357299 என்றும் 9344723007 ஆகிய எண்களில் தொடர்பு கொண்டு அந்த உதவி மையத்தை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனிடையே இவர் தங்களுடைய அந்த இருப்பிடமான தங்களுடைய பெயர் மற்றும் இடம் கூற விரும்பும் பெயர் ஆகியவற்றை அந்த IAS அதிகாரிகளிடமும் ஆகியோரும் தெரிவிக்கலாம் என்றும் உதவி மையமும் தற்போது மருத்துவ முகாமும் தமிழக அரசு சார்பில் தற்போது அந்த மீட்பு பகுதிகளில் நிறுவியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.